Hi friends, welcome to our channel Kalam's Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ தொடர்ந்து நிறைய பேர் வந்து அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம 12th தமிழ்லேருந்து வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? ஏன்னா 12th தமிழ் 11th தமிழ் தான் நிறைய பேர் நல்லா படிக்கிறதில்ல. ஸோ 12th தமிழ்லேருந்து நம்ம டெஸ்ட் கண்டக்ட் பண்ணோம். ஓகேங்களா? 12th 10th 12th 11th 10th 9th 8th 7th இது எல்லாத்துக்குமான டெஸ்ட்டு ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்மளோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்கனாலும் பிரச்சனை இல்லை. 12th இயல் 1 படிச்சுட்டு நம்மளோட பிளேலிஸ்ட்டில் போய் இயல் 1க்கான தேர்வை அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6th தமிழ் டெஸ்ட்டு வந்து பார்க்க போகிறோம். 6th தமிழ் முடிஞ்சிச்சுன்னா நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் இருக்கக்கூடிய எல்லா இயலுக்கும் ஒரு இயலுக்கு கூட கேப் விடாமல் எல்லா இயலுக்கும் நம்ம டெஸ்ட்டு கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ ஃப்ரீ டெஸ்ட் பேட்சை கன்டினியூவாக அட்டன் பண்ணவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸாக இருக்கும். ஓகேங்களா? இப்பயும் உங்களுக்கான ஒரு அட்வைஸ் தான் இது. ஓகேங்களா? நீங்கள் எந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாலும் சரி, ஆனால் அந்த test batch starting to ending வரைக்கும் நீங்கள் அட்டன் பண்ணால் மட்டும்தான் அது உங்களுக்கு எப்படி இருக்கும், ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு 2-3 கொஷின்ஸாச்சும் வந்து அந்த டெஸ்ட் பேட்ச்லேருந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரும். ஸோ வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிச்சாங்கன்னா வந்து ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ எந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணாலும் முடிஞ்ச வரை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா இடையில நிறைய ரீசன்ஸ்லாம் வரும் கண்டிப்பாக. ஓகேங்களா? இருந்தாலும் என்ன பண்ணுங்கள், அந்த அன்னைக்கு அட்டன் பண்ண முடியலன்னா அடுத்த நாள் வந்து அட்டன் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒவ்வொரு சில நாள் விட்டுறது பிரச்சனை இல்லை. ஆனால் லாஸ்ட் வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த இதில் வந்து 6த்துக்கான டெஸ்ட் வந்து பார்க்க போகிறோம். 6ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 1ல் இருக்கக்கூடிய இயல் 1க்கான தேர்வு. ஓகேங்களா? ஓகே, படிக்காதவங்க படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களோட மார்க் என்னன்றதை போடுங்க. ஓகேங்களா? பார்க்கலாம். இன்பத்தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், இந்த அடிகளின் ஆசிரியர் யார்? பாரதியார், கனகசபை, பாரதிதாசன். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர்ன்னு பார்த்தோம் அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள். கனகசபைன்றது அவங்களுடைய தந்தையார் பெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. விளைவுக்கு பால், அறிவுக்கு வேல், இளமைக்கு நீர், புலவருக்கு தோல்னு கொடுத்துட்டாங்க. இதுடைய பொறுத்துக. இது வந்து வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. நான் ஆன்சர் சொல்கிறேன், கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். விளைவுக்கு நீர், அப்போ மூணாவதாக மேட்ச் பண்ணுறோம் 3. அறிவுக்கு தோல் நாலாவதாக மேட்ச் பண்ணுறோம், அப்போ 4. இளமைக்கு பால் அப்போ 1. புலவருக்கு வேல் அப்போ 2. இப்போ ஆன்சர் என்னென்னா 3 4 1 2. ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த சைடில் நம்பர் போடுறீங்க பார்த்தீங்களா, அது தவறான மெத்தட். ஓகேங்களா? நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, விளைவுக்கு நீரா 1, அறிவுக்கு தோல் 2, இளமைக்கு பால் 3, அடுத்து பார்த்தீங்கன்னா புலவருக்கு வேல், அப்போ 3 4 1 2 இந்த மாதிரி போடுறீங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அது ஒரு சில இதுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதுக்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி கரெக்டாக தான் வரும். ஓகேங்களா? ஆனால் எல்லா இடத்துலையும் அது கரெக்டாக வராது. எப்பயுமே இப்படி போடுங்க, விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல், இந்த மாதிரி போடுங்க. ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி, ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள், இது யாருடைய அடிகள்? ஒளி தோன்றி ஒளி தோன்றி, இது யாருடைய அடிகள்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பெருஞ்சித்திரனார், பாரதிதாசன், வாணிதாசன். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா வாணிதாசன். நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
நாலாவது பார்க்கலாம். தமிழ் மொழி குறித்த எந்த கூற்று தவறுன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு, காலத்திற்கேற்ப தன்னை தகுதிப்படுத்தி கொள்ளும். செகண்ட், நம் வாழ்வை செழிக்கச் செய்யும். தேர்டு, செம்மொழிகளில் ஒன்றாக திகழும். இது மூணில் வந்து எது வந்து இந்த தமிழ் மொழி குறித்த தவறான கூற்று அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அனைத்து கூற்றுகளுமே சரிதான். ஓகேங்களா? ஏன்னா இது காலத்துக்கு ஏற்ற தன்னை வந்து தகுதிப்படுத்திக் கொள்ளும். அதாவது இப்போ எடுத்துக்காட்டுக்கு என்ன அப்படின்னா, தமிழ் மொழி தோன்றினப்போ வாட்ஸ்அப்னா என்னன்னு தெரியாது, புலனம்ன்ற வார்த்தை உருவாயிருக்காது. ஆனால் இப்போ புலனம்னு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை எப்படி இருக்கு மாற்றிக்கிட்டே வருது. அதுக்காக நிறைய புலவர்கள் வந்து பாடுபட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்க, நம்ம வாழ்வை செழிக்க செய்யும். நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு ஜாப்க்கு போகிறோம் அப்படின்னாலும் அந்த இடத்துல பேசுறது தமிழ் மொழி தான். அப்போ அந்த தமிழ் மொழி மூலமாக தான் நம்ம வாழ்வு செழிக்குது, நம்மளுக்கு ஒரு ஒர்க்கு கிடைக்குது, இதுதான். ஓகேங்களா? அடுத்தது செம்மொழிகளில் ஒன்றாக திகழ்கிறதுன்றது கரெக்ட் தான். 2004ஆம் ஆண்டு நம்மளோட மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்டிருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். மா என்னும் சொல்லின் பொருந்தாதது எது? மா என்னும் சொல்லின் பொருளை வந்து பொருந்தாதது எதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அளவு, துகள், மேன்மை, தொழில். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் தொழில். ஓகேங்களா? அளவு, துகள், மேன்மை மூணுமே வந்து மா என்னும் சொல்லுடைய பொருள். ஓகேங்களா? அதிகபட்சமாக வந்து மா அப்படின்றதுக்கு பெரிய மற்றும் விலங்கு தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான வேர்ட்ஸ். மற்றது வந்து ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ரீட் பண்ணி வச்சிங்கனாலே அங்கே ஆப்ஷன் பார்க்கும்போது ஓகே இது இருக்க மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரியாச்சும் கெஸ் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். தொல்காப்பியத்தின் எந்த இயலில் புகழ் என்னும் சொல் வந்து இடம்பெற்றிருக்கு? தொல்காப்பியத்தின் எந்த இயலில் புகழ் என்னும் சொல் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். என்ன சொல்லுன்னு கேட்டிருக்காங்கன்னா புகழ். ஓகேங்களா? புகழ்ன்றது எந்த இயல்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வேற்றுமை இயல். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அக்ரிணை எவ்வாறு பிரிப்பர்? அக்ரிணை அப்படின்றதை எவ்வாறு பிரிப்பர்? ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். உயர்வு அல்லாத திணை அப்படின்னு சொல்லி பிரிப்போமா? இல்லை அக்ரு கூட்டல் இணை, அல் அக் கூட்டல் திணை, அல் கூட்டல் திணை. இதில் ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் வந்து அல் ப்ளஸ் திணை. அதாவது அக்ரிணை என்னும் சொல்லோட பொருள் என்னன்னா தான் இது. ஓகேங்களா? இதை வந்து பிரிக்கிறது கிடையாது, பிரிச்சதுடைய பொருள். ஓகேங்களா? அல் ப்ளஸ் திணைன்னு பிரிக்கிறது தான் உயர்வு அல்லாத திணை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பிரிப்பர் அப்படின்றதுக்கு இதை சூஸ் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். எட்டாவது கேள்வி. மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் என்னும் செய்தியை கூறும் பழந்தமிழ் இலக்கியங்களில் பொருந்தாதது எது? பொருந்தாதது எது? பொருந்தாதுன்னு கொடுத்துருக்காங்க, பொருந்தாததுன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் என்னும் செய்தியினை கூறும் பழந்தமிழ் இலக்கியங்களில் பொருந்தாதது எது? திருப்பாவை, திருக்குறள், திருப்புகழ், திருமந்திரம். ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் திருப்புகழும் திருமந்திரமும். இது ரெண்டு மட்டும்தான் சொல்லும். ஓகேங்களா? திருப்பாவை மற்றும் திருக்குறள் ரெண்டு மட்டும்தான் வந்து இந்த செய்தியை நமக்கு சொல்லும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நைன்த் கொஸ்டின். தமிழ் மொழியின் இலக்கண வகைகளில் ஐந்தில் குறில் எழுத்து என்பது எந்த இலக்கணத்தின் கீழ் வரும்? அதாவது குறில் எழுத்து, நெடில் எழுத்து இதெல்லாம் படிக்கிறோம்ல, இந்த குறில் எழுத்துன்றது எந்த இலக்கணத்துக்கு கீழே வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தமிழில் 5 வகையான இலக்கணம் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், எழுத்து இலக்கணம். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் எழுத்து இலக்கணம். எழுத்து இலக்கணத்துக்கு கீழே தான் குறில் எழுத்து, நெடில் எழுத்து எல்லாமே வரும். ஓகேங்களா? ஸோ இதில் எழுத்து, குறில் எழுத்துன்னு வரும்போது நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இருந்தாலும் வந்து அந்த 5க்குள்ளே இந்த மாதிரி கேட்பாங்களா அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஐடியாஸ் வரணும்ல, இந்த மாதிரியும் கேட்பாங்க கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
உயிர் மெய் நெடில் எழுத்துக்கள் எத்தனை? 10வது கேள்வி, உயிர் மெய் நெடில் எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் 126. உயிர் மெய் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா 216. மொத்த எழுத்துக்கள் 247. உயிர்மெய் குறில்னு கேட்டாங்கன்னா 90. உயிர்மெய் நெடில்னு கேட்டாங்கன்னா 126. இத்தனை நாள் ஞாபகம் வச்சுக்க முடியாது அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. உயிர் எழுத்து எத்தனை இருக்குது உங்களுக்கு? உயிர் எழுத்து 12. 12 எழுத்துல எத்தனை எழுத்து நெடில் தானே கேட்டிருக்காங்க. எத்தனை எழுத்து நெடில் எழுத்து? 7 எழுத்து தான் நெடில் எழுத்து. சரி, 7ன்னு போட்டேன். அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? மெய். மெய் எழுத்து எத்தனை? 18. அப்போ 18 × 7ன்னு போடுங்க. ஓகேங்களா? 18 × 7 போட்டிங்கன்னா ஆன்சர்ன்றது வந்துடும். ஓகேங்களா? இல்லை ஒருவேளை வந்து உயிர்மெய் குறில்னு கேட்டிருக்காங்க. உயிரில் குறில் எழுத்து எத்தனை இருக்கும் உங்களுக்கு? 5 எழுத்து குறில் எழுத்து இருக்கும். அடுத்து மெய் எழுத்து. மெய் எழுத்துன்றது எப்பயுமே கான்ஸ்டன்ட் மாறாது, 18. அப்போ பெருக்கி போட்டிங்கன்னா 90, அவ்வளோதான். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இதுக்கு ஆன்சர் உயிர்மெய் நெடில் எழுத்துக்கு ஆன்சர்னு பார்த்தோன்னா 126. நெக்ஸ்ட் பார்க்கலாம். 11வது கேள்வி, மெய் எழுத்துக்களில் எந்த கூற்று தவறு? மெய் எழுத்துக்கள் குறித்த எந்த கூற்றானது தவறுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், ஆன்சர் பாருங்கள். மெய் என்பது உடம்பு என பொருள்படும். முதலது. செகண்ட் கூற்று பார்த்தோன்னா மெய் எழுத்துக்களை ஒரிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாததுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டில் எந்த கூற்று தவறுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர்ன்றதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 10 மார்க்குக்கு எவ்வளோ மார்க் எடுத்தீங்க, ப்ளஸ் 11வது கொஸ்டினுக்குரிய ஆன்சர் என்ன, உங்கள் பேர் என்ன, இதை மூணையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட ரேங்க் லிஸ்ட் வந்து டெலிகிராம் சேனலில் கொடுப்போம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு டெஸ்ட் பேட்ச்க்கு அந்த வீடியோக்கு பின்னாடியுமே ஏதாச்சும் ஒரு டாபிக் வந்து நம்ம ரிவைஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் படிச்சுட்டு வந்திருப்பீங்க 12th. அப்போ கண்டிப்பாக வந்து ஒரு சில பாயிண்ட்ஸில் மறந்துடும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல மறக்கூடாதுன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒவ்வொரு இதுக்கு பின்னாடியும் யாராச்சும் ஒருத்தரை பற்றி என்ன பண்ணுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா திருநாவுக்கரசர். ஓகேங்களா? அவருடைய இன்னொரு பெயர் தான் பார்த்தோம் அப்படின்னா அப்பர்னு சொல்லுவோம். ஓகேங்களா? திருநாவுக்கரசர். நாவு அப்படின்னா நாக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ எப்பயுமே நாக்கில், அதாவது நாக்கு அப்படின்னா வாய். ஓகேங்களா? ஸோ வந்து வாயால் என்ன பண்ணுவார், பொய் சொல்ல மாட்டார். ஓகேங்களா? அப்பா நாவு, நாவுனா நாக்கு. ஓகேங்களா? அப்பா நாக்குலேருந்து பொய்யே வராது. ஓகேங்களா? உண்மைதான் பேசுவார்ன்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது இவருடைய இயற்பெயர் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இவருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இவருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார்னு சொல்லுவோம். இரண்டாவது பாயிண்ட் இவருடைய சிறப்பு பெயர் பார்த்தோம்னா திருநாவுக்கரசர் வாகீசர் அப்பர்னு சொல்லுவோம். அப்பா வந்து வாக்கு கொடுப்பாங்க. வாகீசர் அப்படின்னா வாக்குன்னு வச்சுக்கோங்க. அப்பா வாக்கு கொடுத்தாங்கன்னா அந்த நாக்கால பொய் சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது ஆளுடைய அரசு, தர்மசேனர், தாண்டகவேந்தர் இப்படியெல்லாம் அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தோம்னா திருநாவுக்கரசர். அடுத்தது மூணாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் பார்த்தோம்னா இவருடைய பெற்றோர் பெயர் புகழனார் மாதினியார்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இவருடைய பெற்றோர் பெயர் புகழனார் மாதினியார். அடுத்தது நான்காவது பாயிண்ட் இவருடைய தமக்கை பெயர், சாரி தந்தைன்னு சொல்லிட்டு தமக்கை பெயர். தமக்கை பெயர் பார்த்தோம்னா திலகவதின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? திலகவதின்றதான் இதோடைய தமக்கை. தமக்கைனா உடன் பிறந்தவன் அர்த்தம். அடுத்தது இவர் எந்த ஊரில் பிறந்தவர் பார்த்தோம்னா திருவாமூர். ஓகேங்களா? திருநாவுக்கரசர் எந்த ஊரில் பிறந்தவர் அப்படின்னா திருவாமூர். ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது பாயிண்ட். ஆறாவது பாயிண்ட் என்னன்னா திருநாவுக்கரசரின் வடமொழி பெயர் என்ன அப்படின்னா வாகீசர். ஓகேங்களா? வாகீசர் அப்படின்றது இன்னொன்று வாசீகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வடமொழி பெயர்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஏழாவது பாயிண்ட் இவர் வந்து நம்ம நாவுக்கரசர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அந்த நாவுக்கரசர்னு இவரை சொன்னவர் யாருன்னா சிவன். ஏன்னா இவருடைய பெயர் மருள் நீக்கியார். ஆனால் திருநாவுக்கரசர்னு சொல்கிறோம். திருன்றது அவருடைய மரியாதை நிமித்தமாக கூறுவது. நாவுக்கரசர்னு இவர் அழைத்தவர் யாருன்னா சிவன் தான் வந்து நாவுக்கரசர்னு அழைக்கிறாரு.
எட்டாவது பாயிண்ட், நாவுக்கரசர் அப்படின்னு சொல்லிட்டு இவரை அழைத்த இடம் எதுன்னு பார்த்தோன்னா திருவதிகை. ஓகேங்களா? இது எந்த இடம்னு பார்த்தோன்னா திருவதிகை. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது ஒன்பதாவது பாயிண்ட். ஒன்பதாவது பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா என்னென்னா இவனை வந்து யாருன்னு பார்த்தோன்னா திருநாவுக்கரசர். ஓகேங்களா? திருநாவுக்கரசர் வந்து இறைவனை வணங்கி சைவ சமயத்துக்கு மாறின இடமும் இந்த திருவதிகை தான். ஓகேங்களா? திருவதிகைன்ற இடத்துல தான். அந்த ஸ்பெல்லிங் கூட எழுதி காமிக்கிறேன், ஏன்னா ஒரு சிலருக்கு அது தெரியாமல் இருக்கலாம். திருவதிகை இந்த பிளேஸில் தான் வந்து இறைவனை வணங்கி என்ன பண்ணுவார், இவர் மாறுவார் சைவ சமயத்துக்கு. ஓகேங்களா? இது ஒன்பதாவது பாயிண்ட். அடுத்தது 10வது பாயிண்ட் பார்த்தோன்னா தாண்டகம் அப்படின்ற செய்யுள் வகையில் சிறந்த பாடல்கள் இவர் இயற்றினால தான் தாண்டக வேந்தர் அப்படின்ற பெயர்னால இவர் அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா தேவார திருவாசக திருவாய்மொழிகள் வந்து இயற்கை இறையுள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், திருவிக்கா அழைப்பார். ஓகேங்களா? அது எதுக்கு இந்த அப்பருக்கு சம்மந்தமாக இருக்குன்னா தேவாரம் எழுதியவர் தானே, அதனால சம்மந்தம் இருக்குது. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த பாயிண்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ரீகால்க்காக தான் வந்து இந்த பாயிண்ட்ஸ்லாம் சொன்னேன். இப்போ நான் சொல்லக்கூடிய திருநாவுக்கரசர் நமக்கு தமிழ் சிலபஸில் இருக்காங்களான்னு கேட்டால் இருக்காங்க. ஓகேங்களா? எந்த சிலபஸ்ன்னு கேட்டிங்கன்னா தமிழில் குரூப் 4 சிலபஸ் எடுத்து பகுதி ஆ அப்படின்றதுல சமய முன்னோடிகள் அப்படின்ற ஒரு தலைப்புக்கு கீழே திருநாவுக்கரசர்னே டேரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ் வரக்கூடிய ஒரு ஏரியா தான் சமய முன்னோடிகள். ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன பாயிண்ட்டை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங்.